வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், குருவே துணை. அன்பானவர்களே, நாம் தவம் செய்கிறோம். இந்த அறிவு திருக்கோயில் என்பது தவம் செய்வதற்கான ஒரு இடம். தவத்தை கற்றுக்கொண்டு இங்கே தவம் செய்கிறோம். தவம்னா இது அகத்தவம். அகத்தவம்னா என்னன்னா, காந்தம், விண், வெளி என்ற மூன்று மறைப்பொருட்களின் மீதும் மனம் செலுத்தி அந்த மறைப்பொருட்களை கவனிக்கிறோம், இல்லைங்களா? இப்படி கவனிக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா மன அலை குறையுது, புரியுதுங்களா? இந்த மன அலையை குறைச்சி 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 அந்த மனதை எங்கே கொண்டு இணைக்கிறோம் கடைசியிலன்னா இந்த இறைநிலை, சமாதி நிலை. அதான் தெய்வம், அதான் ஆத்மா, பரமாத்மா. மனதுக்கு பேர் சீவாத்மான்னு பேர். அப்போ ஜீவாத்மாவாகிய மனதை பரமாத்மாவோடு இணைக்கும் மனப்பயிற்சியே தவம். அது எதுக்குன்னா அந்த தெய்வ நிலையை, இறைநிலையை உணர்வதற்கு, காண்பதற்கு, இல்லைங்களா? இப்போ நம்ம புராணங்களில் கதைகள்லாம் படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஒருவர் தவம் பண்ணுவார், அந்த இறைவனை நினைத்து தவம் செய்வார். ஒரு நாள் அந்த இறைவனை அவர் கண்டுபிடுவார். இறைவன் காட்சி கிடைக்கும். காட்சி கிடைச்ச உடனே அவருடைய வேண்டுதல்கள், எண்ணம், வரம் கேட்கிறாருன்னு வைங்களேன், எனக்கு இது இது நடக்கணும்னு நினைக்கிறார். அந்த கடவுள் என்ன பண்றாரு? தந்தேன், அவ்வளவுதான். அதனால்தான் நினைப்பது நடக்கும். திருவள்ளுவர் கூட சொல்றார், சொல்றீங்களா இல்லையா? வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய் தவம். இப்ப நீ நினைப்பது நடக்கும்.
பாரதி கூட சொல்றார், தவம் செய், நீ விரும்பியதை அடையலாம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ, எண்ணியர் திண்ணியராக பெரிய. புரியுதுங்களா? இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஒன்றும் வேண்டாம், நீங்கள் நலமான ஒரு வாழ்க்கை, நான் நல்லா இருக்கணும், நான் உடல் நலத்தோடு வாழணும், வாழ்வேன் சொல்கிறோமில்ல, நீண்ட நாள் வாழணும், நிறை செல்வந்தராக வாழணும், உயர் புகழோடு வாழணும். அதற்கு மன மன நிறைவும் வேண்டும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் பீஸ், ஆத்ம சாந்தி. இதனால தான் மக்கள் வேண்டுறாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, கடவுளை வேண்டுறாங்க. எதுக்கு வேண்டுறாங்க? உடல் நலத்துக்கு வேண்டுறான், நீண்ட நாள் வாழணும், நான் செல்வந்தராக வாழணும், நட்பு நலத்தோடு புகழோடு வாங்கணும், எனக்கு உதவும் உறவுகளோடு வாழணும், நட்பு நலம் காத்து வாழணும், எனக்கு அமைதி வேண்டும். அமைதியும் வேண்டாம், நிம்மதி, peace of mind, satisfaction and peace. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப சிம்பிள். புரியுது? அப்போ நீ எதுக்கு தவம் பண்றீங்க? இந்த கடவுளை பார்ப்பதற்கு, காண்பதற்கு, தரிசிப்பதற்கு. ஆன்மீகத்துறையில் சொல்லியிருக்கேன், கடவுளை காண வேண்டும். நினைப்பது நடந்துடும், சங்கல்பங்கள் நிறைவேறும். இதானே இப்போ நம்ம தவம் பண்ணி சங்கல்பம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இது நடக்கணுமா இல்லையா? எப்போ நடக்கும்? நீ கடவுளை காண், நீ சொல்லிக்கிட்டே இருக்கிற, சொல்றதுனால நடந்துராது. சங்கல்பம் சொல்றதுனால அவனுக்கு வந்துடாது. நீ அந்த கடவுளை அறிந்து விட்டால் அதன் நீ என்ன ஆயிடுவ? நீ கடவுளாக மாறிடுவ. புரியுதா இப்போ உங்களுக்கு? பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு கடவுளிடம் போய் சொல்லுகிறார்கள், கடவுளே நான் உடல் நலத்தோடு வாழணும், நீண்ட காலம் வாழணும், நிறை செல்வந்தராக வாழணும், உயர் புகழோடு வாழணும், நான் மன நிறைவோடு வாழணும் என்று நீ என்னை நீ என்னை ஆசீர்வதி.
அதற்கு நீ நினை தெய்வ சித்தம் சொல்றாங்களா இல்லையா? கடவுள் இன்னும் நினைக்கல, மனசு வைக்கல. கடவுளே நீ எனக்கு என் மேல மனசு வை, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு. புரியுதா? அதுக்காக தான் அந்த கடவுளை போய் புகழுகிறார்கள். இந்த கடவுளுக்கு எதோ ஏதோ கொடுக்கணும், உணவு, உடை, உறைவிடம் கொடுக்கணும், எதோ ஏதோ பொருட்கள்லாம் கொடுத்து அந்த கடவுளை பாராட்டி துதித்து போற்றி, இன்னும் சொல்லப்போனால் ஐஸ் வச்சு. இதான் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லாரும் கும்பிட்டுட்டு தான் இருக்கிறான் அவன் அவன் மதத்தில். புரியுதா உங்களுக்கு? மெய்ஞானிகள் சொல்றாங்க, நம்ம வேதாத்திரி மகரிஷி நம்முடைய ஆசானும் சொல்றார், நீ தவம் செய்து இந்த கடவுளை காண வேண்டும், கடவுளாக மாறணும். அதுக்கு நீ கடவுளை உணரணும். உணர்தல், இணைதல், அதுவாதல் தான் சங்கமம், ஆத்ம சங்கமம், ஆலயம், அதான் தவம், லயமாதல். புரியுதா? அதுக்கு ஒரு ஓமை சொல்றாங்க பாருங்களேன். ஆற்று நீர் கடலை நோக்கி ஓடுகிறது, ரெண்டும் இணைந்து விடுகிறது, சங்கமம். கடல் நீரோடு இணைந்த ஆற்று நீர் கடல் நீராக மாறிவிடுகிறது அல்லவா? இதுதான் சப்ளிமேஷன் பார் மகரிஷி. இதான் மனிதன் என்பவன் கடவுளாகலாம், தெய்வமாகலாம். புரியுதா? இப்போ மனிதன் தெய்வமாகணும். அதனாலதான் இங்க ஒரு பாடல் கூட இருக்கு, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறே இல்லை, அவனே தெய்வம். புரியுதா? சொல்லுவாங்க, நான் என்ன தெய்வமா கடவுளா, நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு சொல்லுவாங்களா இல்லையா? இல்லை, நீ தெய்வம் ஆகலாம், அதுதான் தவம். அப்ப நீ தெய்வம் ஆகணும்னா நீ தெய்வத்தை நினைக்கணும். எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். அந்த தெய்வத்தை நினைக்கிற பயிற்சிக்கு பேர் தான் தவம். தெய்வத்துக்கு உருவம் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், எங்கும் நீக்கமறைந்து இருந்திருக்கிற மெய்ப்பொருள் சுத்த வெளி, டார்க்னஸ், கிராவிட்டி, இது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இதை நினைக்கிறது தாங்க தவம். அப்ப இது உருவம் கிடையாது. உருவம் இல்லாதது தெய்வம் ஒன்றுதான், மீதி எல்லாம் உருவம். அப்போ பக்தி மார்க்கத்தில், பக்தி ஆன்மீகத்தில் அவங்க எதை வணங்குறாங்க, எதை நினைக்கிறாங்க? உருவத்தை. அப்போ அது தவமே அல்ல. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதனால தான் அவங்க நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. புரியுதா? நானும் மகரிஷிக்கிட்ட வர்ற வரையில நினைக்கிறது நடக்கலை, அதனால தான் துன்பம். மகரிஷி சொன்னார், நீ தவம் பண்ணி நீ கடவுளை கண்டுவிட்டால், நீ கடவுளாக மாறிவிட்டால் நீ நினைக்கிறது தான் நடக்கும். பாருங்க, இதே மாதிரி தவம் செஞ்சேன், செஞ்சுக்கிட்டே வந்தேன். அதுக்கு முன்னால் வாழ்த்திக்கிட்டு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். புரியுதா? அப்போ நான் இறைவனாக மாறின பிறகு எனக்கு உடம்புல இருந்த நோயெல்லாம் தானாக குணமாகுது. எப்படி? நான் தவம் செய்து என் மனதை அமைதி நிலையில் வைத்திருக்கிறேன். அந்த இறைநிலையோடு ஒன்றின உடனே அந்த ஆற்றல், நான் தவம் செய்கிற போதெல்லாம் ஆற்றல் எனக்கு உள்ளே வந்து பாயுது. சார்ஜ் போடுறீங்க சொல்றாங்க, தவம் செய்யுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், நோய் தானா குணமாயிரும். பார்த்துருக்கேமா இல்லையே? மொபைல் ஃபோனில் சார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னா சரியாக வேலை செய்யாது. அவ்வப்போது சார்ஜ் போடுறீங்கல்ல, அந்த சார்ஜிங் தான் தவம். புரியுதா? இப்போ நீங்கள் உடல் நலத்தோடு வாழ்ந்தாலே அங்கே வயோதிக மரணம் தான் வரும் இந்த உடலுக்கு, நீண்ட ஆயுளோட வாழ. புரியுங்களா? விபத்துக்கள் நடந்துருமா? நீங்கள் தான் காப்பு சொல்கிறீங்களே, தற்செயல் விபத்துக்கள், இயற்கை சீற்றம், வேற்றுயிர் பகை. தவம் செய்கிறவன் அந்த அருள் காப்பு சொல்லிக்கிட்டே இருந்தான்னு நினைப்பாங்க, அவனுக்கு விபத்திலே சாக மாட்டான். நான் சொல்லியிருக்கிறேன், காரில் உறங்கிட்டேன், கார் உருண்டுடுச்சு, நாலு சக்கரமும் மேலே, காரெல்லாம் உடைஞ்சு போச்சு, இன்ஜின் பழுதாகலை, எனக்கு என் மனைவிக்கும் ஒன்றும் ஆகலை. நானாவது ஸ்டேரிங்கை பிடிச்சிருந்தேன், என் மனைவி ஒன்றையும் பிடிக்கல. ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்தது. புரியுதுங்களா? இப்போது நான் கூட சொல்வேன், நான் நிச்சயமாக என்னுடைய அருள் காப்பு, நான் இறைநிலையை உணர்ந்தவன், இறைநிலையை அடைந்தவன். அதுக்கப்புறம் எத்தனையோ பிரச்சனைகள், பொருள் பிரச்சனை, நீ எவ்வளவோ கடன் தொல்லை, அல்லது யாரோ நம்ம மேலே என்னமோ பண்றாங்க, ம் நமக்கு பொருள் பிரச்சனை இருக்குது, எவ்வளோ இருக்குது, புரியுதா? தவம் பண்ணி நினைக்கிறேன் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து வாழணும். எனக்கு பொருள் பிரச்சனையே, உறவு பிரச்சனை, துன்பப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என் மனைவி உட்பட வீட்டுக்குள்ள துன்பப்படுத்துறது முதல்ல யாரு யாருன்னா நம்ம வாழ்க்கை துணை தான். அதுக்கப்புறம் அதான் நான் உதவும் உறவுகளோடு வாழ்வேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு உதவுறதுக்கு ஆள் இருக்கு, யாரோ உதவுறாங்க. மனைவி உதவலைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க உதவுறாங்க, பிள்ளைகள் உதவலைன்னா இன்னொருத்தவங்க உதவுறாங்க, யாரோ உதவுறாங்க. உறவு பிரச்சனையே இல்லை, பொருள் பிரச்சனையும் இல்லை, உடல்நல பிரச்சனையும் இல்லை, மன நிறைவும் வந்து விட்டது. ஏன்? நான் என்னாலும் வாழ்கின்றேன், நிகழ்காலத்தில் வாழ்கிறேன், எனக்கு மரணம் இல்லை, அனைவரும் நான் தான். அப்போ நீங்க அனுபவிக்கிற இன்பத்துக்கு நான் ஆசைப்படுவேனா? பேராசைப்படுவேனா? பேராசைன்னா என்ன தெரியுங்களா? பிறர் பொருள் புகழ் செல்வாக்கு புலன் இன்பம் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் பேராசை. நிறைவு இல்லை, உனக்கு இருக்குது, ஆனா இன்னும் வேணுங்கிறேன், இன்னும் வேண்டும் எனக்கு. ஆனா மற்றவனை ஒப்பிட்டு பார்க்கிற, அவங்கிட்ட இருக்குதே, ஐயோ அது நீ தாண்டா, நீனும் கடவுள் அவனும் கடவுள். இப்ப தன்னை அறிந்தவனுக்கு அனைவரும் நானே. இப்ப பாருங்க, இது தெரிஞ்ச உடனே நீங்க யாருக்காவது துன்பம் தருவீங்களா? சரி, உங்களுக்கு தான் துன்பம் தருவீங்களா? ஏன் வாழ்க்கையில துன்பங்கள் எதனால வந்திருக்குது சொல்லுங்க? முற்பிறவிகளிலும் இப்பிறவியிலும் சஞ்சித பிராரப்த கர்மம். இது ஏழாவது பிறவி. இந்த பிறவி இதுக்கு இதுக்கு முன்னாடி பெற்றோர், பாட்டன், பூட்டன், ஓட்டன், சேயோன் பரம்பரை, புரியுதா? ஏழு பேர். அப்ப இம் முன் நான் முற்பிறவிகளிலும் இப்பிறவியிலும் நான் செய்த தீய வினைகளுக்கு விளைவாக வருவதுதான் துன்பங்கள். தீதும் நன்றும் பிறர் தரவார். வினை விதைத்தவன் வினையா இருப்பான். அப்ப நான் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறேன்? பாவம் பண்ணியிருக்கிறேன், குற்றம் பண்ணியிருக்கிறேன், தீங்கு செய்திருக்கிறேன். செய்தக்க அல்ல செய்ய கெடும். நீ இறை உணர்வு பெற்று தவம் செய்து அன்பு மலர்ந்துரும், சம உணர்வு.
அந்த தவம் செய்து நான் யாருன்னு புரிஞ்சுக்குவேன். நான் யார்? நான் கடவுள். அப்ப நீங்க யாரு? கடவுள். நான் எனக்கு தீங்கு செய்வேனா? நான் எல்லாரும் இன்புற்று வாழ நினைக்கிறேன், புரியுதா? ஆனா எல்லாரும் நல்லா தான் இருக்கணும், துன்பம் இல்லாமல் வாழவும் தான் விரும்புகிறான். ஆனா துன்பம் தரும் செயலை செய்து விடுகிறான், அறியாமலோ அறிந்தோ. புரியுதா? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அன்பு இல்லை. அனைவரும் நானே. புரியுதா? நீ தவம் செய்து தன்னை அறிந்து விட்டால் அன்பு மலர்ந்து விடும். அப்ப கடவுளை அறிவதற்கு நீ தவம் செய்கிறாய், புரியுதில்லை? இப்போ கடவுளை அறிந்து விட்டு அறிந்து விட்டால், அது நீ கடவுளாக மாறிவிட்டால் நீ நினைப்பதும் நடக்கும், உனக்கு அன்பு மலர்ந்து விடும். அதான் அறிந்தது சிவம், மலர்வது அன்பு. அப்ப அன்பு மலர்வதற்கு நாம் தவம் செய்ய வேண்டும். புரியுதா புரியலையா? அதான் அறிந்தது சிவம் மலரும். அப்ப அன்பு வந்துருச்சுன்னா நீங்க நல்லதைத்தான் செய்வீங்க. உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய். இப்போ துன்பம் வருமா? முற்பிறவிகளிலும் இப்போ நாம் ஐந்தில் அளவு முறை மீறியும் மீறி நமக்கும் பிறர் வளம் பறித்து பிறருக்கும் செய்த பாவங்கள், அதுக்கு என்ன காரணம்? அந்த பேராசை முதலான ஆறு தீய குணங்கள். தான் என்று தான் தனது என்ற தனது என்ற ஆசை, தான் என்ற அகந்தை, பகை உணர்வு, வேறாக கருதுவது, அவன் வேறு நான் வேறு, அந்த வேற்றுமை, ஒற்றுமை இல்லை. அந்த வேற்றுமை உணர்வு காரணமாகவும் ஆறு குணங்களை குணங்கள் காரணமாகவும் நாம் முற்பிறவியில இப்பிறவிலையும் பாவங்கள் செய்திருக்கிறோம், பழி செயல்கள். எப்ப நீ கடம் தவம் பண்ணி கடவுளை அறிந்து விட்டால், நீ கடவுளாக மாறிவிட்டால் உனக்கு அன்பு மலர்ந்துடும். அன்புங்கிறது என்ன? துன்பம் தராத பண்பு, துன்பம் போக்கி வாழும் அன்பு, ரெண்டும் ஒண்ணுதான். அதை கருணைன்னு சொல்றோம். அப்போ அன்பும் கருணையும் என்ன ஆகும்? ஊற்றெடுக்கும். அவன்தான் மனிதன். அப்போ அவன் தனக்கும் பிறர்க்கும் நல்லதெல்லாம் செய்வான். அதான் உள்ளதை உணர்ந்தவன் நல்லதை செய்வான். நல்லதை செய்து விட்டால் இவனுக்கு இங்க துன்பம் இருக்குமா சொல்லுங்களேன்? ம்? தனக்கு நல்லதை எப்படி செய்கிறான்? இந்த ஐந்து செயல்களில் அளவு முறை காப்பான், இரண்டொழுக்க பண்பாடை கடைப்பிடிப்பான்.
பிறருக்கு. அப்போ ஐந்தில் அளவு முறை காத்தும் இரண்டொழுக்க பண்பாடை கடைப்பிடித்தும் வாழ்பவனுக்கு நோய் வருமா சொல்லுங்க? இவன் பொருள் பறிப்பானா? அன்பு இருந்தா உழைச்சி பொருள் ஈட்டிடுவான். அப்போ மெய் வருத்த பொருள் ஈட்டி பொருள் வளத்தோடு வாழ்வான். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இவனுக்கு பொருள் அவன் நினைக்கிறது நடக்கும். அப்போ நினைக்கிறது மட்டும் இல்லை, அவன் அந்த கடவுளை உணர்ந்து விட்டானே ஆனால், தன்னை அறிந்து விட்டானே ஆனால், அந்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறவாழ்வு இயல்பாகிவிடும். அதான் ஒழுக்கம்னா தனக்கும் பிறருக்கும் துன்பம் தராமல் வாழ்வது. ஐந்தில் அளவு முறை காத்தும் இரண்டொழுக்க பண்பாடை கடைப்பிடித்தும் வாழ்வதும் ஒழுக்கம். கடமை உணர்வுங்கிறது பொருள். சமுதாயம் தான் நமக்கு இந்த பொருள் கொடுத்துருக்கு, காத்திருக்கு. சமுதாயத்துக்கு கடன்பட்ட உணர்வில் சமுதாய நலனை முன்வைத்து சமுதாய மக்களுக்கு தேவையான பொருட்களை ஈட்டி, அதை ஈட்ட தெரியாத வியங்க அவர்களுக்கு இயலாதவர்களுக்கு பிரித்து அளித்து விட்டால் நமக்கும் பொருள் பிரச்சனை இல்லை, உலகத்தில் யாருக்கும் பிரச்சனை இல்லை, போரே நடக்காது. பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குமா? சட்டம் ஒழுங்கு. பொருள் பறிக்கிறான். பொருள் காக்க, பூ காக்க, பொன்னை காக்க போரிட்டு மடிகிறான் மனிதன். இதான் உலகத்தில் போர். வீட்டுக்குள்ள போர், சமுதாயத்தில் போர், நாட்டுக்கு நாடு இல்லை. இங்கே அமைதி இல்லை. புரியுதா? இப்போ தனி மனித அமைதி, குடும்ப அமைதி பாருங்க. அப்போ இங்கே பொருள் பிரச்சனையும் இருக்காது, உறவு பிரச்சனையும் இருக்காது. சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர், சமூக பொருளாதார பொருளாதார நீதி பரிபாலனம் சரியாக இருக்கும். அதுதான் நேற்று பேசியிருக்கிற ஆட்சியாளர்கள். இந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த ஆன்மீக அறிவு இருக்கணும். இப்போ நம்ம நாட்டில் தமிழ்நாடு இருக்கிற அமைச்சர்களுக்கும் கடவுள் பற்றிய அறிவு இல்லை. அதில் ஒரு சிலர் கடவுள் இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே மேலேயும் அப்படி தான் இருக்குது, டெல்லியிலையும் அவங்களுக்கும் கடவுள் பற்றிய அறிவு இல்லை, இவங்களுக்கும் கடவுள் பற்றிய அறிவு இல்லை, ஆன்மீக அறிவு இல்லை. அப்போ எப்படி உயிர்மநேய அன்பு மலரும்? புரியுதா? அதான் மகரிஷி உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அப்போ உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுவதற்கு நாம் தவம் செய்ய வேண்டும். புரியுதா? இப்போ அப்போ இந்த தவம் செஞ்சால் என்னென்ன நடக்குன்னு பாருங்களேன். நினைப்பது நடக்கும். முடிஞ்சு போச்சா? நோயற்று நோயற்று வாழ்வீர்கள், பொருள் வளத்தோடு வாழ்வீர்கள், நட்பு நலத்தோடு வாழ்வீர்கள், மன நிறைவோடு வாழ்வீர்கள். பாருங்களேன். அப்போ தவம் எதுக்கு செய்கிறோம்? தவம் செய்து தன்னை அறிய, ஆன்மாவை அறிய. அப்போ அது எவ்வளவு சீக்கிரம் நாம் இறைநிலையை அடைகிறோமோ உணர்றதுன்னு ஒன்று தான். அது மகரிஷி சொல்கிறார், நீங்கள் முறையாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ஒரு வருடத்துக்குள்ளால இறை உணர்வு பெற்று விடலாம், நீங்கள் நினைப்பது நடக்கும். புரியுதுங்களா? நீங்கள் உடல் நலத்தோடும் பொருள் வளத்தோடும் நட்பு நலத்தோடும் உலக இன்பங்களை துய்த்து போதும் என்ற மன நிறைவோடும் வாழ்வீர்கள். அதுவே நல வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு என்று மெய்ஞானிகள் கூறினதை நம்முடைய ஆசான் அவர்களும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த தவத்தை அனைவருக்கும், முற்காலத்தில் பெண்கள் தவம் பண்ணவே முடியாது, ஆண்களுக்கும் நிறையா கட்டுப்பாடுகள் இருந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்க பண்ண முடியும்னு இருந்தது. இன்னைக்கு எல்லாருக்குமே பதினாலு வயது ஆனால் போதும், எல்லாரும் தவம் பண்ணலாம். அப்போ பதினாலு வயசுலக்கு மேலே தவம் பண்ணி பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணுறான்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடியே எல்லாரும் என்ன ஆயிடுவாங்க? தெய்வம் ஆயிடுவாங்க. அன்பு, சம உணர்வு. அப்போ உங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அன்பு இருந்தால் வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்? அன்பு மரணம் உடை தாய் மில் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. புரியுதா? அப்போ அந்த மாதிரி ஒரு இல்லற வாழ்க்கையை மனிதன் வாழணும். இப்படி வாழ்வதற்கு இந்த தவம் ரொம்ப முக்கியமானது. அதை வந்து இப்போ என்னுடைய வருத்தம் என்ன என்றால், நான் இன்றைய கூட போட்டிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் வரும் பாருங்கள். நான் உங்களுக்கு உதவுகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் எப்படி தவம் பண்ணணும்னே தெரியாமல் தவம் பண்ணிட்டு கிடக்குறீங்க, முறையாக செய்யலை. அதான் மகிழ்ச்சியே சொல்லியிருக்கிறார், நீங்கள் முறையாக செய்யலை, அதனால தான் உங்களால் இறை உணர்வு பெற முடியல, துன்பம் இல்லாமல் வாழ முடியல. அதை இன்னைக்கு போட்டிருக்கிறேன், இன்றைக்கி வரும், நாளைக்கு படிங்க எல்லோரும். என் நம்பரும் கொடுத்துருக்கிறேன், என்னோடு தொடர்பு, நான் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறேன்னு போட்டிருக்கிறேன். அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி நிறைவு பெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.